சார்பற்ற முற்போக்கு கூட்டணி அங்கம் வகிக்கும் இந்தியா கூட்டணியின் வேட்பாளராக சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் இன்று வேட்புமனு தாக்கல் செய்திருக்கிறோம். என்னுடன் மாண்புமிகு அமைச்சர்கள் அண்ணன் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்களும் அண்ணன் எஸ் எஸ் சிவசங்கர் அவர்களும் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் சின்னப்பா அவர்களும் காங்கிரஸ் பேரு இயக்கத்தின் சார்பில் அன்பு சகோதரர் சங்கர் அவர்களும் உடன் வந்திருந்தனர். ஆட்சியர் அவர்களிடத்திலே இன்றைக்கு வேட்புமனு தாக்கலை செய்திருக்கிறோம். முப்பதாம் தேதி சின்னம் ஒதுக்கப்படும் என மாவட்ட ஆட்சியர் கூறியிருக்கிறார்.
அதிமுகவில் வந்து அறிமுகம் இல்லாத வேட்பாளர் வந்து களத்தில் இறக்கியிருக்காங்க.
எதிர்கட்சிகளுக்கு மட்டும் வந்து சின்னம் என்ன ஒதுக்காததுக்கு காரணம் என்ன நினைக்கிறீங்க?
இது வந்து பாஜகவிற்கு.
குமார் இரு- குமார் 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 இரு ஒரு நிமிஷம். எதிர்கட்சிகளுக்கு மட்டும் அது குறிப்பிட்டா வந்து மதிமுக உள்ளிட்ட எதிர்கட்சிகளுக்கு மட்டும் சின்னம் ஒதுக்காததுக்கு என்ன காரணம்னு நினைக்கிறீங்க?
தேர்தல் ஆணையம் சுதந்திரமாக இயங்குவதாக தெரியவில்லை. பாஜக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள கட்சிகளுக்கு உடனுக்குடன் தேர்தல் சின்னங்களை ஒதுக்கியிருக்கிறது தேர்தல் ஆணையம். எதிரணியில் இருப்பவர்களுக்கு